தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Behind Bakthi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஜூலை மாதம் மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? ஜூலை மாதத்தில் கிடைக்கப் போகின்ற, நீங்கள் பெறப்போகின்ற யோக பலன்கள் என்னென்ன, கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய தீய விஷயங்கள் எவை எவை, இதற்கான வழிபாடு பரிகாரங்கள் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களையும் பரிகாரங்களையும் நாம் பார்க்கலாம். முதல் ராசியாக மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நாள் சாதகமாக இருக்குது, இந்த வாரம் சாதகமாக இருக்குது, இந்த மாதம் விசேஷமாக இருக்கும்னு சொன்னாலும் கூட முழுமையாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்வது கிடையாது. நீங்கள் நம்புறது இல்லை முதல்ல. ஏன்னு சொன்னால் நமக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது, விரய சனி காலம் தொடங்கி விட்டது என்பது உங்களுடைய ஆழ் மனதில் பதிந்து விட்டது. அதனால நமக்கு நஷ்டங்கள் தான் ஏற்படும், நம்ம கஷ்டம்தான் பட போகிறோம். இப்போ மட்டும் இல்லை, இன்னும் 7.5 வருஷம் நமக்கு போராட்டங்கள் இருக்கிறது. இப்படியாக நீங்கள் எண்ணத்திலே எண்ணிக்கொண்டு இருக்கின்றீர்கள். கட்டாயம் அப்படி கிடையாது. இந்த அண்டமும் சரி பிண்டமும் சரி நம்முடைய உடலும் சரி பஞ்சபூதத்தினால் இயங்குகின்றது. ஐந்தும் சேர்ந்தால்தான் அங்கு ஒன்று நடக்கும். அதுபோல ஜோதிடம் என்று சொன்னாலே நவ கிரகங்கள், 9 கிரகங்களும் சேர்ந்துதான் பலாபலன்களை தரும். தனித்து ஒரு கிரகம் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்காக, ஒரு கிரகம் சாதகமாக இல்லை என்பதற்காக அந்த ஒரு கிரகம் மட்டுமே முழுமையாக பரிபாலனத்தை ஏற்று செய்வதற்கு இங்கு அமைப்பு கிடையாது. அதனால உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் சரி, சனியை தாண்டி இருக்கக்கூடிய ஆண்டு கோள்களிலே குரு ராசிக்கு 3ஆம் பாவத்திலே இருக்கிறார். சரி, இந்த குருவை கொண்டு நேரடியாக நற்பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. 3ஆம் பாவத்தில் அவர் இருக்கின்றார். ராகு கேத்துக்களிலே கேது 5லே இருக்கிறார், பரவாயில்லை. ராகு 11லே இருப்பது மிக விசேஷமான யோக பலன். அப்படி ராகு 11லே இருக்கும்போது நற்பலன்களை நீங்கள் பெற வேண்டும். இது ஆண்டு கோள்களின் வரிசையில். அடுத்ததாக மாத கோள்கள் என்று வரும்போது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்கள். அதிலே சூரியன் இந்த ஜூலை மாதத்திலே உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பார். ஏறக்குறைய பாதி மாதம் 15 நாட்கள் 3ஆம் இடத்திலும் அடுத்த 15 நாட்கள் 4ஆம் இடத்திலும் அவர் சஞ்சரிக்கப் போகின்றார். இதிலே சூரியன் 3லே இருப்பது மிக விசேஷமான ஒன்று. ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய அரிய பலனாக இருக்கின்றது. அப்படி 3ஆம் இடத்திலே சூரியன் இருக்கும்போது வீர தீர பராக்கிரம காரியங்களை உங்களால் செய்ய முடியும். நல்ல தைரியம் இருக்கும், நல்ல தன்னம்பிக்கை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். உங்களால் ஒரு விஷயத்தை அடைய மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டு இருக்க முடியும். படிக்கிறதுல சவாலாக இருக்கக்கூடிய கல்வி துறையை கூட நீங்கள் எளிதாக படித்து முடிப்பீர்கள். அந்த ஒரு பதட்டமும் பயமும் உங்களுக்கு இருக்காது. அதுபோல் உத்தியோக ரீதியாக உயர் அதிகாரிகள் உங்களுக்கு இப்போது உறுதுணையாக இருப்பார்கள். ஏன்னா சூரியன் தான் உயர் அதிகாரிக்கு உண்டான கிரகமாக இருக்கின்றார். வீட்டில் சூரியன்னா அப்பா, வேலை செய்கிற இடத்துல சூரியன்னா உங்களுடைய பாஸ் யாரோ, இம்மிடியட் பாஸ் யாரோ அவர், உங்களுடைய டீம் லீடரு, உங்களுடைய மேனேஜர், உங்களுடைய ஓனர், இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்போ இந்த மாதத்தில் சூரியன் 3ல் இருக்கும் காலம் வரைக்கும் இவருடைய துணை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ 4ஆம் இடத்திற்கு அடுத்து போயிடுவாரே அப்படின்னு கேட்டால் அப்போ இடமாற்றம் சில பேருக்கு ஏற்படும். இந்த மாதத்தில் முதல் 15 நாட்கள் சூரியன் நேரடியாக சாதகமாக இருக்கார். அடுத்த 15 நாட்களில் இடமாற்றம் செய்ய வேண்டியது இருக்கும். வேலை நிமித்தமாக பயணங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலை அதிகமாகும். உங்களுடைய வேலை நேரம் முடிந்தும் கூட இரவு நேரத்தில் வேலை புரியறதா உங்களுக்கு அந்த வேலை பளு அதிகமாகலாம். ஆனால் அதற்காக பலன் கிடைக்கும். 4ஆம் இடத்தை சுகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களுடைய சுகம், ஓய்வு போன்ற விஷயங்கள் கொஞ்சம் குறையும். ஆனால் அதற்கு ஈடான பலன்கள் உங்களுக்கு கிடைத்துவிடும். அடுத்ததாக இந்த சூரியன் 4ஆம் இடத்துல வரும்போது அந்த மாத்ருஸ்தானமாக இருக்கின்றது. அதனால எந்த மேஷராசி அன்பர்களுடைய தாயாருக்கு இப்போ உடல்நிலை கொஞ்சம் சரியா இல்லையோ அவர்கள் கொஞ்சம் கவனமாக அக்கறையோடு பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. நவக்கிரகங்கள்ல சூரியன் தான் பிரதான கிரகம். அவரை கொண்டுதான் மற்ற கிரகங்கள் இயங்குகின்றது. அதனால் அந்த சூரியன் 4ல் இருக்கும்போது தாயார் சார்ந்த கடமைகள் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால் படிக்கிற பிள்ளைகள் அம்மா சொல்படி கேட்டு படிக்கணும். வேலை செய்து சம்பாதிக்கக்கூடியவர்கள் தாயினுடைய விருப்பங்களை நிறைவேற்றணும். தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, மனசு சரியில்லைன்னு சொன்னால் உறுதுணையாக இருந்து அதை சரி பண்ணணும். இது சூரியன் 4ஆம் பாவத்தில் இருக்கும்போது, அதாவது இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி. இந்த ஆங்கில மாதத்தை 2 பார்ட்டாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு 1லிருந்து 15 நாட்கள் ஏறக்குறைய இதை ஒரு பார்ட்டாகவும், அடுத்து 16லிருந்து அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதி வரைக்கும் ரெண்டாவது பார்ட்டாகவும் எடுத்துக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் சூரியன் உங்களுக்கு விசேஷமாக நல்ல பலன் தரக்கூடிய நிலையில் இருக்கார். ரெண்டாவது பார்ட்டுன்னு சொல்லக்கூடிய மாதத்தினுடைய பின்பகுதி 4ஆம் பாவத்தில் இருக்கார். வேலை அதிகமாகலாம், அம்மாவு மேலே கொஞ்சம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். இது சூரியனுடைய நிலையிலிருந்து சொல்லக்கூடியது. அடுத்ததாக புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறார்கள். இதில் செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதி. அவர் இந்த மாதத்தில் ராசிக்கு 5ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புத்திரஸ்தானம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் 5ஆம் பாவத்தை வர்ணிக்கின்றது. அப்போ பிள்ளைகள் சார்ந்த கடமைகள் அனைத்தையும் இந்த மாதத்தில் உங்களால் மிக சிறப்பாக நிறைவேற்ற முடியும்.
பிள்ளைகள் வந்து உயர்கல்வி பயில்வதற்கு விருப்பம் கொண்டிருக்கிறார்கள். நான் பெரிய காலேஜில் போய் படிக்க போகிறேன், பெரிய யூனிவர்சிட்டியில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதை உங்களால் பெற்றுத்தர முடியும். நான் வெளிநாட்டில் தான் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அதற்கான ஏற்பாடுகளை உங்களால் செய்ய முடியும். இப்போ இதோடு ஏழரை சனியை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். விரய சனி காலம் நடந்துட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு செலவுகள் ஏற்படணும். 5ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கார். பிள்ளைகள் சார்ந்த செலவு, பிள்ளைகளுடைய கல்வி செலவு உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட உண்டாகும். கல்வி கடன், எஜுகேஷனல் லோன் வாங்குவீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு அந்த பிள்ளைகள் சார்ந்த செலவாக இருக்கின்றது. அது பிள்ளைகள் சார்ந்த கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியதாக இந்த மாதம் இருக்கும். அடுத்ததாக புதன் இந்த மாதத்தில் வந்து 3ஆம் பாவத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அப்போ வந்து நீங்கள் நல்ல தைரியத்தோடு இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். மிகச் சரியாக திட்டமிட்டு ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதை செஞ்சு முடிப்பீங்க. புதன் இந்த மாதத்துல 4ஆம் இடத்துல சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். 4ஆம் இடத்துல புதன் இருக்கும்போது அவரோட சூரியனும் போய் சேர்றார் இல்லையா அந்த மாதத்தினுடைய செகண்ட் பார்ட்ல. அப்போ நிபுண யோகம் ஏற்படுகின்றது. உங்க வேலையில, கல்வியில, குறிப்பா உங்க பிஸ்னஸ்ல ரொம்ப சிறப்பாக உங்களால செயல்பட முடியும். புதனை வியாபார கிரகம், வணிக கிரகம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. சந்திரன் வீட்டுல புதன் இருந்து சூரியனும் போய் சேரப்போகிறார். அதனால நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். வித்தியாசமான தாட்ஸ், புது ஐடியா, புதுமையான சிந்தனை, மாற்றி யோசிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதனால வேலையில, பிஸ்னஸ்ல மிகச் சிறப்பாக உங்களால் செயல்பட முடியும். அதுல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அடுத்ததாக முக்கியமாக சுக்கிரன், அவர் வந்து தனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். நிறைய பணம் வந்து உங்களுக்கு வரப்போகிறது. தனஸ்தானத்துல ஒரு பகுதியும் அதன் பிறகு முயற்சி ஸ்தானத்திற்கு அடுத்த பகுதியும் சுக்கிரன் வந்து செல்வார். அந்த சுக்கிரன் வந்து இந்த மாதத்துல 26ஆம் தேதி கடைசியில தான் வந்து 3ஆம் இடத்திற்கு போக போறார். அதனால ஏறக்குறைய 26 நாட்கள் உங்களுக்கு தனஸ்தானத்துல தன அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். நிறைய சம்பாதிக்க போறீங்க. குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி பண்ண போறீங்க. உங்களுடைய ஆடை ஆபரணங்கள், வாகனங்கள், வீடு போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அதை புதுமைப்படுத்திக்கலாம். அதுல இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரி பண்ணலாம், அழகுபடுத்திக்கலாம். வீட்டை அழகு பண்றது, உங்களை அலங்காரம் செய்து கொள்வது, ஆடை அலங்காரம் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாக்கு இனிமையாக இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலனாக இருக்கிறது. இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு மகத்தான பலன்களை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.